பிரியமானவர்களே, இந்த வேளையிலே உங்களோடு பேச அடிமையை கர்த்தர் தெரிந்து கொண்ட அவருடைய மகிமைக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். இதோ இந்த வேளையிலே கர்த்தர் நமக்காக கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தை என்னவென்று தியானிப்போம். கர்த்தாவே, நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர், என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும் என்று சங்கீதம் 139:3 இப்படியாய் சொல்லியுள்ளது. ஆமாம் சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய பார்வையிலே நாம் எப்படி இருந்தாலும் அது அவருக்கு தெரியும். அவருக்கு தெரியாதது, அவருக்கு மறைவானது ஒன்றுமில்லை. நாம் நடந்தாலும் அவர் பார்க்கிறார், நாம் படுத்திருந்தாலும் நம்மை காக்கிறார். நாம் போகையிலும் அவர் நம்மோடு கூட வருகிறார், வருகையிலும் அவர் நம்மோடு கூட பயணிக்கிறார். நம்முடைய வழிகளெல்லாம் அவருக்கு தெரியும். நாம் எங்கு செல்கிறோம், என்ன செய்கிறோம், எதை பேசுகிறோம் என்றெல்லாம் அவர் நம்மை ஆராய்கிற, கவனிக்கிற தேவனாக நம் வாழ்க்கையிலே அவர் முற்படுகிறார். ஏசாயா புஸ்தகத்திலே, இமைப்பொழுதில் உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களினால் உன்னை சேர்த்து கொண்டேன் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் போகும் பாதை அவர் நம்மை முன்னும் பின்னுமாய் இடைகட்டி பாதுகாத்துக் கொள்கிறார். அவருடைய மகிமையின் கரம் நம்மளை தாங்குகிறது. அவருடைய பார்வை நம்மேல் இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாமல் போய்விடும். நம்ம வாழ்க்கை பரிதபிக்கக்கூடிய ஒரு ஜீவியமாக காணப்படும். இம்மைப்பொழுதில் அவர் நம்மை மறந்து போனால் நாம் எங்கு செல்வோம், என்ன பண்ணுவோம், நமக்கு என்ன நேரிடும் என்றெல்லாம் நம்மால் சிந்திக்க முடியாது. கிரகிக்க முடியாத பல செயல்களை சாத்தான் நமக்கு கொண்டு வருவான். அப்படிதான் கர்த்தர் சொல்லியிருக்கிறார், என் மகனே, என் மகளே, நீ நடந்தாலும் படுத்திருந்தாலும் உன்னை நான் சூழ்ந்திருக்கிறேன். அதாவது நம்மை சுற்றிலும் அவர் வேலியடைத்து பாதுகாத்து ரட்சிக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். நம்முடைய வழிகள் எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறபடியினாலே நம்முடைய வாழ்க்கையின் பயணம் அவருக்கு பயபக்திக்குரிய வாழ்க்கையாக, பயபக்திக்குரிய பயணமாக அவர் பார்வையிலே காணப்பட வேண்டும் அல்லவா? நாம் இன்று முதற்கொண்டு, என் தேவனே, நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை நீர் சுற்றிலும் வேலியெடுத்து பாதுகாத்து கொண்டிருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏதோ என் வழிகள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர். உமக்கு மறைவான செயல்பாடு ஒன்றும் இல்லை ஆண்டவரே. அதனால நான் உமக்கு பயபக்திக்குரியவனாக, பயபக்திக்குரியவளாக வாழ்ந்திட பரிசுத்த ஆவியாகிய நீர் எங்களுக்கு துணையாயிருந்து எங்களை பாதுகாத்து ரட்சிக்கும்படியாய் உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் என்ற விண்ணப்பத்தை அவருக்கு முன்பாக ஏறெடுத்துட்டு நாம் இந்த நாளை கடந்து வருவோமாகியல் அவருடைய இரத்த கோட்டைக்குள்ளே நம்மளை மூடி மறைத்து பாதுகாத்து ரட்சிப்பார். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.